ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்யை கோதாயை நமஹ. மார்கழி மாதம் இரண்டாம் நாள் வையத்து. இன்று கோதா குணானுபவமாக நாம் பார்க்க இருக்கும் விஷயம் வேத வைபவம் என்பது. சூடிக் கொடுத்த நாச்சியாருடைய பெருமையை வேதமே சொல்லுகிறது. பகவானுடைய பூமாதேவி நாச்சியார் அவர்தானே ஆண்டாளாக இங்கே அவதாரம் பண்ணார். அந்த பூமாதேவியை பற்றி வேதத்திலே பல இடங்களிலே பல மந்திரங்கள் ஸ்தோத்திரம் செய்கின்றன. பூசூக்தம் என்பது வேதத்திலே மிகவும் பிரசித்தம். அது மட்டும் இல்லாமல் சுவாமி தேசிகனே பூஸ்திதியில் ஒரு விஷயம் சொல்கிறார். அஸ்யேஷானா ஜெகதை இதியா ஸ்ரூயதே விஷ்ணு பத்னி. அஸ்யேஷானா ஜெகதோ விஷ்ணு பத்னின்னு ஒரு மந்திரம், அது பூமாதேவியை குறிப்பிடுகிறது. ஏன்னா விஷ்ணு பத்னியாக இருக்கார், நமக்கெல்லாம் தாயாராக இருக்கார். அதனாலே அது மட்டுமல்ல, பகவான் விஷ்ணுவை சொல்லும் போதே ஹ்ரீஷ்டதே லக்ஷ்மீஷ்ச பத்னியௌ அப்படின்னு சொல்கிறது. பூமாதேவியும் ஸ்ரீதேவியும் அவருடைய பத்னிகள். புருஷ சூக்தத்திலே சொல்லப்பட்ட புருஷனுக்கு அடையாளமாக அவருடைய பத்னிகளை காண்பிக்கிறது பூமாதேவி, ஸ்ரீதேவி. அதுலேயும் முதல்ல பூமாதேவி இருக்கார், அப்புறம் ஸ்ரீதேவி, இவர்களை பத்னியாக கொண்டவர். இப்படியெல்லாம் பல இடங்களில் வேதத்தில் இருக்கு. அப்போது சுவாமி தேசிகன் சாதிக்கிறார் கோதாஸ்துதியிலே, வைதேசிக ஸ்ருதி கிராமபி பூயசீனாம் வர்ணேஷு மாதி மகிமா நகிமா திருசாந்தே. சூடி கொடுத்த நாச்சியாரே, உம்முடைய பெருமையை வேதமே சொல்லும்போது நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? வேதத்தினாலேயும் சொல்லி முடிக்க முடியாத பெருமையை உடையவர் நீர். அப்பொழுது எங்களுடைய வாக்குகளுக்குள்ளே உம்முடைய பெருமையை நாங்கள் அடக்க முடியுமோ? வர்ணேஷு மாதி மகிமா நகி மாதிரிசாம், எங்கள் போல்வர்களுடைய வார்த்தைகளிலே உன் பெருமை அடங்கிவிட முடியாது. அதனாலே உம்மை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவது எப்படி என்பதாக அழகான விஷயம். அப்படியானால் ஏன் ஸ்தோத்திரம் பண்ணுகிறீர் அப்படின்னு கேட்டால், நீர் இங்கே வந்திருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அதாவது வேத வைபவம் இருக்கிற நீர் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிறதோடு நிற்கலையே, எங்களுக்காக பூலோகத்திலே வந்து அவதாரம் பண்ணீர், எங்களுக்காக திருப்பாவை அருளி செய்தீர், எங்களுக்காக சரணாகதி நெறியை காட்டி கொடுத்தீர், எங்களுக்காக அர்ச்சாவதாரத்தில் இருக்கீர். அப்போ நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். நான் பேசக்கூடாது, பேசாமல் தான் இருக்கேன். மௌனத்ருகா, ஆனால் என்னுடைய மௌனத்துக்கு துரோகம் பண்ணுகின்றன உம்முடைய குணங்கள். மௌனத்ருகோ முகரயந்தி குணாகா துவதீயாக. எப்படியானால் உதாரணமாக குசேலர் கண்ணனை பார்க்க போகும்போது அவல் எடுத்துன்னு போனார், மூணு பிடி அவல். ஆனால் கண்ணன் கிட்ட கொடுக்கறதுக்கு மனசு இல்லை அவருக்கு.
ஏன்னா கண்ணனுடைய ஐஸ்வர்யத்தை பார்த்தா எப்படிப்பட்ட ஒரு அரண்மனை துவாரகையில், அங்கே கோட்டுக்கால் கட்டில், அதில் தங்கமயமாக இருக்குது, நிறையா ரத்னங்கள்லாம் இருக்குது. அந்த அரண்மனை எல்லாத்தையும் பார்த்த உடனே இவன் கிட்ட போய் நம்ம நம்ம அவளை போய் எப்படி கொடுக்கறது, ராஜாதிராஜனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சி வச்சுட்டுட்டார். ஆனால் கண்ணனே குச்சேலர்கிட்ட போய், குச்சேலா அங்கே என்னமோ மூடி வச்சிருக்கே துணிக்குள்ளே, அவள் தானே எனக்காக நீ கொண்டு வந்திருப்பேன்னு தெரியும் அப்படின்னு எடுக்கும்போது குச்சேலருக்கு எப்படி இருக்கும். அதே மாதிரி சுவாமி தேசிகன் மகாகவி, கவிதார்க்கிக சிம்மம். ஆனால் தன்னுடைய அந்த கவிதையெல்லாம் மூட்டையாக கட்டி ஓரம் கட்டி உள்ளே மறைச்சி வச்சிருக்கார். ஏன்னா ஆண்டாள் கிட்ட நம்ம கவிதா சாமர்த்தியத்தை காட்டக்கூடாது. அவர் பாடவல்ல நாச்சியார், திருப்பாவை பாடி தந்தவர், சூடி கொடுத்த நாச்சியார் எப்படிப்பட்டவர், நம்ம கவிதா சாமர்த்தியத்தை அவர்கிட்ட போய் காண்பிக்கிறதா அப்படின்னு குச்சேலர் மாதிரி மூட்டை கட்டி உள்ளே வச்சிருக்கார். ஆனால் ஆண்டாள் என்ன பண்ணுறான்னு கேட்டான்னா, தேசிகனே அதை என்னமோ வச்சிருக்கிறே, அந்த மூட்டையை கொஞ்சம் அவிழ்த்து விடும், என்ன கொஞ்சம் பாடுமே அப்படிங்கிறார். அப்போது வைதேசிக ஸ்ருதி கிராமபி பூயசீனாம் வர்ணேஷு மாதி மகிமா நஹி மாதிருசாந்தே இத்தம் விதந்தமபி மாம் சகசைவ கோதே மௌனத்ருஹோ முகரயந்தி குணாஹ த்வதீயாஹ. உம்முடைய பெருமையை நினச்சி பேசாமல் இருக்கேன், ஆனால் உம்முடைய வாத்சல்யம், உம்முடைய கருணை என்னை பேச வைக்கிறது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பேசுகிறது. ஏன்னா அம்மாவாக இருக்கிறவர். வேதத்தில் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தோன்னா பூசூக்தத்தில் ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் அப்படியே இப்போ சொல்லிடுறேன். முதல் விஷயம், இந்த பூமி தான் நமக்கு மாதா, ஆகாசம்தான் பிதாவா. ஏன்னா அம்மாவுடைய மடியில் தான் நம்ம பிறந்து வளர்றோம், அம்மாவுடைய மடியில் தவழ்கிறோம் குழந்தையா. அந்த மாதிரி பூமியினுடைய மடியில் தானே நம்ம இருக்கோம். பூமியினுடைய மடியில் பிறக்கிறோம், பூமியினுடைய மடியில் வளர்கிறோம், இங்கே தான் தவழ்ந்துன்னு இருக்கோம், இங்கே தான் நடந்துன்னு இருக்கோம். அதனால் பூமி தான் அம்மா. நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறவர் அப்பா. அம்மா மடியில் குழந்தை இருக்கும், ஆகாரம் அம்மா கொடுப்பாள். ஆனால் வேண்டிய சௌகரியங்கள்லாம் கொடுக்கணுமோ இல்லையோ, அதெல்லாம் அப்பா. அந்த மாதிரி ஆகாசங்கிறதான் அப்பாவா. ஏன்னா அவர் என்ன கொடுக்குறாருன்னு கேட்டால், நமக்கு காற்று வாயு கொடுக்குறார், நமக்கு ஜலம் கொடுக்குறார் மழை ரூபமாக, சூரியன் சந்திரனும் வெளிச்சம் கொடுக்குறார். ஆக காற்று தண்ணீர் வெளிச்சம் எல்லாம் ஆகாசத்துலேருந்து வருது, அப்பா கொடுக்குறார். ஆனால் இடம் கொடுப்பவர், ஆகாரம் கொடுப்பார். ஏன்னா பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அரிசி முதலானதெல்லாம், இதெல்லாம் பூமாதேவி கறந்து வந்த பால் அப்படின்னு சொல்லுவாள், தாய்ப்பால் மாதிரி இதெல்லாம். அதனால் பூமி தான் அம்மாவா, அவர் தான் அப்பாவா, ஆகாசம்தான் அப்பாவா. ஒரு முக்கியமான விஷயம், ஆகாசத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் விஷ்ணு பதம்னு ஒரு பேர் உண்டு. அதனால் விஷ்ணு தான் அப்பா, பூமாதேவி தான் அம்மா. விஷ்ணு பதங்கிற பெயர் நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயம் மட்டும் இல்லை, சம்ஸ்கிருதத்தில் பாஷையில் இந்த பேர் உண்டு. ஆகாசத்துக்கு விஷ்ணு பதம் அப்படின்னு பெயர்.
அதனால் ஆயங்கௌ பிருஷ்டிரக்ரமி தசனன் மாதரம் புனஹ பிதரஞ்ச பிரயன் சுவஹ அப்படின்னு மந்திரம். அப்படின்னு அப்பா தான் அவர், அம்மா தான் பூமாதேவி அப்படின்னு அப்படி வந்திருக்கார் நாச்சியார். இந்த பூமியும் பூமாதேவியாக இருக்கிறவர் இந்த பூமியிலே நமக்காக வந்திருக்கார். வந்து முப்பது பாட்டு பாடினாரே பார்க்கலாம். திருகம் சத்தாம விராஜதி வாக்பதங்காய சிஸ்ரீயே பிரத்யஸ்யவகத்யுபிகி. முப்பதுன்னு ஒரு நம்பர், அதுவும் பூசூக்தத்தில் இருக்குது. என்ன கேட்டால் ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம். அதாவது ஒரு முகூர்த்த கால அளவில் பார்த்தால் ஒரு முகூர்த்தம் என்பது நாற்பத்தெட்டு நிமிஷம். அப்போ ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம், ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். இந்த கணக்கெல்லாம் பூசூக்தத்தில் காமிக்கிறது. அந்த பூமியில் அக்னியை சயனம் பண்ணுறதுக்காக இதெல்லாம் மொத்தம், அதாவது ஆதானத்துக்கு. அப்போது அதான் நாச்சியார் என்ன பண்ணுறார், முப்பதுங்கிறத வச்சுக்கிறார். மார்கழி மாதத்தில் முப்பது நாள் இருக்குல்ல, ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் இல்லையா, முப்பது நாளுக்கு முப்பது பாட்டு அருளி செய்து கடைசியில் முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் அப்படின்னு அருளி செய்கிறார். ஆக பூசூக்த பிரதிபாத்தியாக இருக்கக்கூடிய பூமாதேவி நாச்சியார் நமக்காக ஆண்டாளாக அவதாரம் பண்ணியிருக்கார். வேதத்திலே சொல்லப்பட்ட பெருமையை உடையவர் நமக்காக வேதத்தினுடைய அர்த்தத்தை திருப்பாவையாக கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது மகா வைபவம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.